வணக்கம். இன்று அதிகாலை பார்த்தோமேனால் ஜார்க்கண்டின் சரைகேலா அருகே சரக்கு ரயில் தடம் புரண்ட நிலையில் அவ்வழியே வந்த ஹவுரா பயணிகள் ரயில் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த ரயில் விபத்தில் தற்பொழுது பலி எண்ணிக்கை 3ஆக உயர்ந்திருக்கிறது. 20க்கும் மேற்பட்டோர் பார்த்தோமேனால் சிகிச்சை பெற்று வருவதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சரக்கு ரயிலின் பக்கவாட்டு பகுதியில் மோதியதால் 3 பயணிகள் உயிரிழந்தனர். குறிப்பாக இன்று அதிகாலை 3:45 மணிக்கு மும்பை ஹவுரா ரயிலின் 18 பட்டிகள் தடம் புரண்டதில் இருவர் உயிரிழந்ததாக தற்போது காலை அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது இந்த பலி எண்ணிக்கை 3 பேராக அதிகரிப்பதாக தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்தவர்களுக்கு பாரம்பாவில் உள்ள மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சக்ரதப்பூர் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். தேசிய பேரிடர் மேலாண்மை படை வீரர்கள் சம்பவ இடத்திற்கு தற்பொழுது விரைந்து அந்த ரயில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கக்கூடிய பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதே போன்று ஜார்க்கண்டில் ஹவுரா மும்பை விரைவு ரயில் தடம் புரண்ட விபத்தில் 80% பயணிகள் அருகில் உள்ள சக்ரதர்பூர் ரயில் நிலையத்திற்கு பேருந்து மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ளோரை மீட்க ரயில் ஒன்று சம்பவ இடத்திற்கு தற்பொழுது அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கு அவர்களுடைய உயிரிழந்தவர்களுக்கு அவர்களுடைய உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைக்கக்கூடிய அந்த பணியானது தற்பொழுது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் தற்பொழுது குறித்து உயர்மட்ட விசாரணைக்கும் தற்பொழுது உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உள்ளிட்ட தலைவர்கள் கடும் கண்டனங்கள் தெரிவித்து சொல்கின்றனர். தொடர்ந்து இது போன்ற ரயில் விபத்துகள் ஏற்பட்டு வருவது கவலை அளிக்கக்கூடிய சம்பவமாக ஏற்பட்டு வருகிறது. இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு ரயில் விபத்தும் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். இனி ஒரு ரயில் விபத்து நடந்தால் அது ஒரு நிர்வாக கோளாறை தான் காட்டும் என்றும் அவர் தனது கண்டனங்களை தற்பொழுது மத்திய அரசிற்கு தெரிவித்திருக்கிறார். அடுத்து வரக்கூடிய காலங்களில் இது போன்ற ரயில் விபத்துகளை தடுப்பதற்கு மத்திய ரயில்வே துறை உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது இந்த ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் தற்பொழுது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது.